இன்றைக்கு ஏசப்பா எனக்கு வெளிப்படுத்தின ஒரு வசனத்தின் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு இருப்பது நியாயப்பிரமாணமா இல்லை ஆவியின் பிரமாணமா? இதை நம்ம எந்த வசனத்தின் மூலமாக பார்க்கலாம் என்றால், யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் வாசிப்போமா? உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாயிருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். ஓகே, எப்படிப்பட்டவர்களாய்? அடுத்த வசனத்தை பார்ப்போமா? தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆம், நாம் ஏசப்பாவை ஆவியோட தான் தொழுது கொள்ள முடியும். எஸ், நம்ம ஆவியின் பிரமாணத்திற்கு உட்பட்டவர்கள். ஓகே, இதை நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்னா, நாம் எப்படி ஆவியில் செயல்படுவது, நடப்பது, how to lead a spirit driven life. Holy Spirit நம்மளை எப்படி இந்த ஆவியில் வழிநடத்த முடியும், அவர் மட்டுமே நம்மளை வழிநடத்த முடியும். ஓகே, இதை நான் மேற்கொண்டு வசனங்கள் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாக இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ஓகே, ஸோ இந்த இடத்துல பாவத்தை போக்கும் பலி இயேசுதான் இல்லையா? ஸோ நியாயப்பிரமாணம் நமக்கு நல்லாவே தெரியும், is equal to மரணம். ஆவியின் பிரமாணம் is equal to ஜீவன். இந்த ஆவியின் பிரமாணத்தை நமக்கு கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஓகே, அதனால் ஒன்லி ஹோலி ஸ்பிரிட் மட்டுமே நம்மை இந்த ஆவியில் வழி நடத்த, ஆவியில் நடக்கிறது எப்படி என்பதை அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அவரே நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்த முடியும். நம்மளால் அது முடியாது. அதற்கு நமக்கு நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பரிசுத்த ஆவியானவரின் துணை வேண்டும். ஓகே, எப்படி என்று பார்க்கலாமா? முதலாவது பார்க்கலாம், பாவத்தை போக்கும் பலி இல்லையா? இயேசு தவிர ஒருவரும் மனிதனின் பாவத்தை நீக்க, மன்னிக்க இல்லை கழுவ இயலாது. ஓகே, ஸோ முதலாவது பாவ அறிக்கை. நாம் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடும்போது அந்த பாவத்திற்கான மன்னிப்பை நாம் பெற்று கொள்கிறோம். ஓகே, இரண்டாவது, இந்த பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நாம ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்கிறோம் இல்லையா? பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு பாவத்திற்கு மரித்து நாம் இயேசுவுக்குள் மீண்டும் பிறக்கிறோம். இதுதான் ஆவியின் சிந்தை. ரெண்டாவது பார்த்தோம்னா ஆவியின் சிந்தனை. ஆவியில், அதாவது இருதயத்தில் ஒரு சமாதானம், ஒரு ஜீவன் குடிக்கொள்ளும், நமக்குள்ள வாசம் செய்யும். இயேசு ஒருவனுடைய இருதயத்தில் வந்தால், ஓகே, இந்த தெய்வீக சமாதானம் இருதயத்தில் உண்டாகும். ஓகே, அதுதான் ஆவியின் சிந்தனை. இப்போ அந்த ஆ மூன்றாவதாக பார்க்க போவது ஆவியின் ஜீவன். ஓகே, இதை எப்படி பார்க்கலாம்னா, மாம்சத்தை ஜீவனால் வென்று இயேசுவுக்குள் பிழைத்திருப்பது. மாம்சத்திற்குரியவைகளை ஆவியினால் அழித்து தேவனுடைய புத்திரராக இருப்பது. ஓகே, இதை எந்த வசனத்தின் மூலமாக பார்க்கலாம் என்றால் ரோமர் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா. ஓகே, நான் இன்னும் நிறைய வசனங்கள் இதில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் வாசித்து கொள்ளுங்க. ஓகே, ரோமர் எட்டு ஏழு பார்த்தீங்கன்னா, எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. ஓகே, அப்போ மாம்ச சிந்தை நமக்கு தேவையில்லை. நமக்கு என்ன சிந்தை வேணும்? ஆவியின் சிந்தை வேணும். ஓகே, அதையும் நமக்கு பரிசுத்தாவியானவரே கொடுக்க முடியும். ஓகே, நான்காவது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா புத்திர சுவிகாரத்தை சுதந்திரிப்பது. ஓகே, இதை நம்ம மேற்கொண்ட வசனங்கள் மூலம் பார்க்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
ஓகே, பதினான்கு, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். அப்போ நம்ம ஆவியில் நடத்தப்படுவது எவ்வளவு முக்கியம் பார்த்தீங்களா? ம் அப்போ அந்த மாம்சத்தை அழிக்கணும்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் குடியிருக்க வேண்டும். ஓகே, அப்பதான் நமக்குள்ள அந்த தெய்வீக சமாதானம் எப்பொழுதும் தங்கி இருக்கும். ம் இதுதான் நம்மை இந்த மாம்சத்திலிருந்து செயல்படாதபடி காத்துக்கொள்ளும். ஓகே, இப்போ நான் நான்காவது புத்திர ஸ்வீகாரத்தை சுதந்திரிப்பது பற்றி பார்க்கலாமா? இயேசுவுடனே எல்லாவற்றிற்கும் அவருக்கு சுதந்திரவாளிகளாக சுதந்திரித்து வெற்றியை அறிக்கை செய்வது. ம் இதில் என்னன்னா நமக்கு குழப்பம் இருக்காது. நோ குழப்பம், நோ கவலை, நோ பயம், நோ ஸ்ட்ரெஸ், எல்லாத்துக்கும் no no no, only yes and amen. இதுதான் நம்மக்கிட்ட இருந்து வரும். ஆ அவ ஏன்னா ஏசப்பா எப்படி இருக்கிறாங்க? ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறார் இல்லையா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? It is done. Yes, declare the win, declare the inheritance, declare the command. Okay, so remember the Creator is waiting for his son and daughters to be out or revealed. Okay, அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். எதற்காக? ஏசப்பா தன்னுடைய புத்திரர் வெளிப்படும்படி. ஓகே, காத்து கொண்டிருக்கிறார். இதையும் நான் நான் வசனத்தை நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் அதன் மூலமாக படித்துக் கொள்ளலாம்.
ரோமர் எட்டாவது அதிகாரம் பத்தொம்போதாவது வசனம். மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது. எஸ், நம்மளுடைய சிருஷ்டிகர் நாம் வெளிப்படுவதற்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். அதாவது இயேசுவானவர் நாம் அவருடைய புத்திரராக வெளிப்படுவதற்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார் மக்களே. ஓகே, தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு. ம் இருபதாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அது ஏனென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடு அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. ஓகே, ஸோ நம்ம அந்த புத்திரர் வெளி புத்திரராக இயேசுவின் புத்திரராக வெளிப்பட வேண்டும். அதுதான் புத்திர ஸ்வீகாரத்தை சுதந்தரித்து கொள்வது. இப்போ ஐந்தாவது பார்க்கலாம், ஸ்ட்ராங்கஸ்ட் பிலீஃப். நம்மளுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை என்னவா இருக்கணும்? இப்போ நம்ம புத்திரராக நம்ம வெளிப்பட்டுறோம். அப்புறம் நமக்கு இருக்க ஒரே ஒரு நம்பிக்கை என்னவா இருக்கணும்னா, ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டில் பார்த்தோன்னா, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய்
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எஸ், நமக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இதுதான் நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய உண்மையான சத்தியம். இதுதான் நம்மளுடைய லைஃப். இப்படி தான் ஆவிக்குள் நம்ம ஆவியில் செயல்பட முடியும். இதை பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நம்மை அதில் வழி நடத்த முடியும். ஓகே, தேவன் என் பட்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாயிருப்பவன் யார்? நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவருடைய புத்திரராக உண்மையாகவே நம்ம அந்த புத்திர சுவீகாரத்தை சுதந்திரித்து கொண்டோமானால் நமக்கு எதிர்த்து நிற்கிறவன் யார்? இதை ஒரு முறை உங்களை பார்த்து நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் ஏசப்பா பக்கத்தில் இருக்கிறீங்களா? அவருடைய புத்திரராக இருக்கிறீங்களா? அவருடைய மகனா மகளா இருக்கிறீங்களா? அதை உங்களால் உறுதியாய் சொல்ல முடியுமா? விசுவாசத்தில் இன்னும் ஆளப்படுவோம் மக்களே. புறப்பட்டு போங்கள். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் படியுங்க. புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாக நாம் எப்போ மாறுவோம் என்று, அந்த அடிமைத்தனத்திலிருந்து எப்போ விடுதலையாவோம் என்று நம்மளை சிருஷ்டித்தவர் இயேசு கிறிஸ்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். அதை உடைத்த வெளியில வருவோமா மக்களே? புறப்பட்டு போங்க, சுவிசேஷத்தை சொல்லுங்க. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது, இயேசு சீக்கிரமா வரப்போங்கிறாங்க. அந்த மனம் திரும்பினாதான் அந்த பரலோக ராஜ்யம் நம்ம பக்கத்துல வரும், நம்ம இருதயத்துல வரும். தயவு செய்து புறப்பட்டு போய் ஊழியம் செய்யுங்க. ஊழியம் என்பது வேறு எதுவுமே இல்லை மக்களே. சுவிசேஷம் என்பது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று சொல்றது தான். ஒருத்தனை பார்த்து, ஐயா உன் பாவத்தை அறிக்கை செஞ்சு அதை விட்டு மன்னித்து உன்னுடைய இந்த வியாதியிலிருந்து இந்த கட்டிலிருந்து நீ வெளியில வான்னு சொல்றதுக்கு நமக்கு ஏங்க ஒரு கூடாரம்? நமக்கு ஏன் ஒரு பெரிய கூட்டம்? ஒன்றுமே தேவையில்லை. கிறிஸ்துவர் என்று சொல்கிற நாம் நாம் புறப்பட்டு போகவில்லை என்றால் யார் போவார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, படிங்க. இயேசு உங்களோடு பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவுக்கு நன்றி.